பள்ளி அளவிலும் குறுவட்ட அளவிலும் எமது பள்ளி மாணவர்கள் விளையாட்டு போட்டிகளில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி ஆண்டான இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் கொண்டாடி கொண்டிருக்கும் ஆண்டு விழாவில் குழந்தைகளுக்கு பரிசும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் எமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பரிசு பொருள்களை வழங்க துவக்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கிறோம். முதலாவது போட்டியாக பள்ளி அளவில் மாணவர்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் Manoj sixth standard first place, Harish Raja இரண்டாம் இடம். வந்துகிட்டே இங்க நில்லு, வந்து வாங்கிக்கிற போய் கை தட்டலாம் எல்லாரும். அங்க பாரு. இரண்டாம் பரிசு ஹரிஷ் ராஜா. வேற யாராவது வந்து வாங்கிப்போ, கூப்பிட்டு வாங்கிட்டு போய். மூன்றாம் பரிசு Harish Harish sixth standard third place.
அம்மா, டேய், டேய், சேர் போடாம பாப்பா நல்லா சேர்த்து. அம்மா, வழி ஏய், வழி கூப்பிட்டா பேர் கூப்பிட்டா சீக்கிரம் கொஞ்சம் அட்வான்ஸ் வர.
வாடா வேமா. மாணவிகள் நூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் அம்பிகா ஆறாம் வகுப்பு முதலிடம், வைஷ்ணவி ஆறாம் வகுப்பு இரண்டாம் இடம், தமிகா மூன்றாம் இடம். அடுத்து மாணவர்களுக்கான நீளம் தாண்டும் போட்டியில் Prakash eighth standard first place, Hariharan eighth standard second place, Harish seventh standard third place. அடுத்து மாணவிகள் நீளம் தாண்டும் போட்டியில் Yuvasri seventh standard first place, Nithya eighth standard second place. Mahalakshmi eighth seventh standard third place. அடுத்து மாணவர்களுக்கான எட்நூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் Kathirvel tenth first place. Ayyappan tenth standard second place. மா Nitish Kumar tenth standard third place. அடுத்து மாணவிகள் எட்நூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் Anushka tenth standard first place. Kavya tenth standard second place. Divya tenth standard third place. ரெண்டு பேருமே இல்லையா? அடுத்து மாற்றுத்திறன் மாணவருக்கான போட்டியில் கிஷோர் நைன்த் ஸ்டாண்டர்ட். பாத்துவா ஃபர்ஸ்ட் பாரு, வரிசை எடு. ஏ பஸ். அடுத்து குறுவட்ட அளவிலான போட்டியில் பத்தொன்பது வயது மாணவிகளுக்கு உட்பட்ட போட்டியில் பூப்பந்து ஆட்ட போட்டியில் நமது பள்ளி மாணவிகள் முதலிடம் பிடித்தார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். A Gopika ninth standard. Lakshana Priya, Kapila, Sathyajothi. குடுமா அதோட சேர்த்து.
சத்யஜோதி இந்த சர்டிஃபிகேட் மேலே வச்சு எடுத்துக்கோமா சார்ட்ட. Kanimozhi ninth standard. அது கொடுங்க. Gayathri ninth standard. P Keerthi ninth standard. Sadhana ninth standard. Yuvarani ninth standard. Dharshini ninth standard. Tiffin box என்ன அவார்டு கொடுக்குறீங்க?
பேரண்ட்ஸ் ஒரு நிமிஷம் வாங்க.
First second. அடுத்து பதி பதினேழு வயது ஆண்களுக்கான பூப்பந்து போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவர்கள் K Suyas, Ilavarasan, Ilavarasan ninth standard. Madhavan, Karthi M tenth standard. Jothi Manikandan tenth standard. S ராகுல் tenth standard. J Navaneetha Krishnan tenth standard. S ராகுல் ninth standard. T Dharnushree tenth standard. T Nithishkumar, T Nithishkumar tenth standard. Arjun second. அடுத்து பதினான்கு வயதுக்கு உட்பட்ட மாணவர்கள் இரண்டாம் இடம் M Kaviyarasan eighth standard.
Kathiravan, ninth standard Kathiravan. M Praveen, ninth standard. Nandakrishnan, ninth standard. Murugesan, eighth standard. P Rithik, seventh standard. Raghupathi, eighth standard. R Nitish, seventh standard. Srinesh, seventh standard. Chiranjeevi Raja, seventh standard. இது குறுவட்ட போட்டியிலான டென்னிகாட் வளைய பந்து போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த மாணவர்கள். எஸ் ராகுல், tenth standard. A Navaneetha Krishnan, tenth standard. ரெண்டுமே செகண்ட் செகண்ட் ரெண்டுமே செகண்ட். அடுத்து சதுரங்க போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்த Sivasakthi, sixth standard,
Sivasakthi.
third place. அனைவருக்கும் நன்றி.
ஒன்று இரண்டு கொடுக்கலாமே.
நடந்து முடிந்த அஹ், இலக்கிய மன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் விவரம். பரிசு வழங்க பெற்றோர்களை அன்போடு அழைக்கின்றேன். அப்படியே வாங்க முன்னாடி.
இங்க வாங்க.
பேச்சு போட்டி சாலினி எட்டாம் வகுப்பு முதல் பரிசு. தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். கதிர். இரண்டாம் பரிசு கோவர்த்தினி. மூன்றாம் பரிசு மோகனப்பிரியா எட்டாம் வகுப்பு. கட்டுரை போட்டி முதல் பரிசு பா கோவர்த்தினி. இரண்டாம் பரிசு ஆ சாலினி எட்டாம் வகுப்பு. சி மோகனப்பிரியா மூன்றாம் பரிசு.
அழகு கையெழுத்து தமிழ் சி ராகுல் ஆறாம் வகுப்பு முதல் பரிசு. ராகுல் தம்பி என்ன நீ அவன் வரல. யாகுல் யாகுல் ஆறாம். மா ஹரிகரன் எட்டாம் வகுப்பு இரண்டாம் பரிசு. ஸ்ரீ மோனிசா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பரிசு. சிவசக்தி சிவசக்தி முதல் பரிசு. சிவ மோனிஷா. பாடல் போட்டி பா கோவர்த்தனி முதல் பரிசு வரல. இரண்டாம் பரிசு பா மோனிகா ஆறாம் வகுப்பு. வேகமா வாங்க. மூன்றாம் பரி மூன்றாம் பரிசு பா பிரகதி. பிரகதி மூன்றாம் பரிசு. கவிதை போட்டி சு ஹரிணி எட்டாம் வகுப்பு முதல் பரிசு. இரண்டாம் பரிசு தா தீபிகா ஏழாம் வகுப்பு. திருக்குறள் ஒப்புவித்தல் பா கோவர்த்தனி முதல் பரிசு. மனோஜ் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பரிசு. அவர் யார் சொல்லுங்க? இரண்டாம் பரிசு மோனிகா ஆறாம் வகுப்பு மூன்றாம் பரிசு. ஓவிய போட்டி ரா நிகிஸ் ஏழாம் வகுப்பு முதல் பரிசு. இரண்டாம் பரிசு சி தர்சினி எட்டாம் வகுப்பு. மூன்றாம் பரிசு பா வைஷ்ணவி ஆறாம் வகுப்பு. ஒன்பது பத்து வகுப்புகளுக்கு நடந்த போட்டிகளின் விவரம். பேச்சு போட்டி மா தர்சினி ஒன்பதாம் வகுப்பு முதல் பரிசு. வேகமா வாங்க. சி லட்சணப்பிரியா ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் பரிசு. சி சந்தியா பத்தாம் வகுப்பு மூன்றாம் பரிசு. இது அம்மா கையில். கட்டுரை போட்டி சி அனுஷ்கா பத்தாம் வகுப்பு முதல் பரிசு. சி லட்சணப்பிரியா இரண்டாம் பரிசு.
தா திவ்யா மூன்றாம் பரிசு பத்தாம் வகுப்பு. அழகு கையெழுத்து தமிழ் சா பூஜா பத்தாம் வகுப்பு முதல் பரிசு. அல்ல. ரா கோபிகா ஒன்பதாம் வகுப்பு இரண்டாவது பரிசு. ஆ தீபிகா பத்தாம் வகுப்பு மூன்றாவது பரிசு. கவிதை போட்டி தா திவ்யா பத்தாம் வகுப்பு. வரல. பா கலையரசி பத்தாம் வகுப்பு இரண்டாவது பரிசு. இ தாயம்மாள் மூன்றாவது பரிசு. ஓவிய போட்டி கோ கனிமொழி முதல் பரிசு. மா தர்சினி இரண்டாம் பரிசு ஒன்பதாம் வகுப்பு. சி ராகுல் ஒன்பதாம் வகுப்பு மூன்றாவது பரிசு. திருக்குறள் ஒப்புவித்தல் சாதனா முதல் பரிசு ஒன்பதாம் வகுப்பு. ஆ கோபிகா ஒன்பதாம் வகுப்பு இரண்டாவது பரிசு. பா கபிலா ஒன்பதாம் வகுப்பு மூன்றாவது பரிசு. பாடல் போட்டி தி சத்தியஜோதி ஒன்பதாம் வகுப்பு முதல் பரிசு. மா காயத்ரி இரண்டாவது பரிசு. கி மேகலா ஒன்பதாம் வகுப்பு மூன்று பத்தாம் வகுப்பு மூன்றாவது பரிசு. மூன்றாவது பரிசுகள் வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
ஹலோ. அடுத்ததாக ஆங்கில மொழி போட்டிகள் கர்சிவ் ரைட்டிங் கையெழுத்து, ஆங்கில கையெழுத்து முதல் பரிசு ஆறு டு எட்டுல கோவர்த்தினி முதல் பரிசு. செகண்ட் பிரைஸ் தனஸ்ரீ தன தனஸ்ரீ. மூன்றாம் பரிசு சிவசக்தி. ஒன்பது பத்து வகுப்புகளில் முதல் பரிசு திவ்யா. முதல் பரிசு திவ்யா, இரண்டாம் பரிசு தர்ஷினி, ஒன்பதாம் வகுப்பு தர்ஷினி. மூன்றாம் பரிசு ஒன்பது பத்து வகுப்புகளில் கலையரசி தேர்ட் பிரைஸ்.
இது செகண்ட் ப்ரைஸ். செகண்ட் ப்ரைஸ் speech ஆங்கில பேச்சு போட்டியில ஆறு டு எட்டு வகுப்புகளில் பரிசு கவியரசு. கவியரசு எட்டாம் வகுப்பு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்மா. செகண்ட் ப்ரைஸ் கோவர்த்தினி வரல, எடுத்து வைங்க. தேர்ட் ப்ரைஸ் தனஸ்ரீ, எட்டாம் வகுப்பு தனஸ்ரீ. ஒன்பது பத்து வகுப்புகளில் முதல் பரிசு லக்ஷண பிரியா. பேச்சு போட்டியில முதல் பரிசு லக்ஷண பிரியா. இரண்டாம் பரிசு கபிலா. மூன்றாம் பரிசு சத்யஜோதி. சத்யஜி முதல் பரிசு லக்ஷண பிரியா, இரண்டாம் பரிசு கபிலா, மூன்றாம் பரிசு சத்யஜோதி. எஸ்ஏ ரைட்டிங் ஆங்கில கட்டுரை போட்டியில முதல் பரிசு சாத்விகா. ஆறு டு எட்டு வகுப்புகளில் சாத்விகா வரல, எடுத்து வைங்க. மனோஜ் ஆறாம் வகுப்பு மனோஜ் இரண்டாம் பரிசு. இரண்டாம் பரிசு மனோஜ். தேர்ட் பிரைஸ் ரித்திக். ரித்திக் எடுத்து வைங்கம்மா. ஒன்பது பத்து வகுப்புகளில் எஸ் பூஜா எடுத்துங்கம்மா ஃபர்ஸ்ட் பிரைஸ். இரண்டாம் பரிசு Lakshana Priya, S Lakshana Priya. Third prize Navaneetha Navaneetha Krishnan. Navaneetha Krishnan எடுத்து வைங்கம்மா வரல. அடுத்து போயம் ஒப்பித்தல் ரைம் ரிசிட்டேஷன் முதல் பரிசு எம் ஹரிஹரன் ஒன்பதாம் வகுப்பு எம் ஹரிஹரா மாஹரி. இரண்டாம் பரிசு கவியரசு. முதல் பரிசு ஹரிஹரன், இரண்டாம் பரிசு கவியரசு, மூன்றாம் பரிசு கோவர்த்தினி எடுத்து வைங்க. ஒன்பது பத்து வகுப்புகளில் முதல் பரிசு நவநீத கிருஷ்ணன், இரண்டாம் பரிசு லக்ஷண பிரியா. ராகுல் மூன்றாம் பரிசு பத்தாம் வகுப்பு ராகுல். ரெண்டு பரிசு. இத்துடன் பரிசு பரிசு வழங்குதல் நிகழ்வு முடிவடைகிறது. தொடர்ந்து கலை நிகழ்ச்சி இருக்கிறது.
அடுத்ததாக திருச்சி வந்தாலே ராங்கா பார்த்தா சேதாரம் தான் என்று தெரிக்க விடும் திட்டம் உண்டலே உண்மை சொன்ன மனசுலையோ என்று தனித்து தனி மயிலாக ஒயிலாக வருகிறார் ஏழாம் வகுப்பு மாணவிகள் தனிநபர் தீபிகா.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போய்க்கோமா.
பின்னாடி போயிடுங்க. அவ்வளோ முடிஞ்சு போச்சா?